ஹாய் வணக்கம். தேங்காய் பூ ரொட்டி தேங்காய் பூ சம்பல் எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் இப்போது ஃபஸ்ட்டாக இந்த தேங்காவை துருவி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போது நாங்கள் தேங்காய் துருவி எடுத்துட்டோம். இப்போது கோதுமை மாவு சேர்த்துக்கொள்ளலாம்.
தேவையான அளவு தண்ணி விட்டு பிரட்டி எடுத்துக்கலாம்.
ஆயிரத்தி முன்னூத்தி ஐ அதற்கு உங்கள் ஆதரவு ஐக்கிய மக்கள் சக்தி நிலைப்பாடாகும். அதன்.
ஓகே, ரொட்டி ரெடி ஆகிட்டு இப்போது தேங்காய் பூ சம்பல் செய்யலாம். தேங்காய் பூ ரொட்டி தேங்காய் பூ சம்பல் ரெடி ஆகிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.